வா இளைஞனே வா இளைஞனே வாகை சூடலாம் வா. வா இளைஞனே வா இளைஞனே நம் தேவை தேடலாம் வா. வா இளைஞனே வா இளைஞனே வாகை சூடலாம் வா. வா இளைஞனே வா இளைஞனே நம் தேவை தேடலாம் வா. இயற்கையை போற்றி இன்பத்தை பெருக்கி வரும் தலைமுறைக்கு வளமான உலகை நல்கலாம் வா. வா இளைஞனே வா இளைஞனே வாகை சூடலாம் வா. வா இளைஞனே வா இளைஞனே நம் தேவை தேடலாம் வா. சிந்தனை திறனும் இருக்கு, செயல்படும் வேகமும் இருக்கு, கலங்காமல் களத்தினில் குதிப்போம் வா. வா இளைஞனே வா இளைஞனே வாகை சூடலாம் வா. வா இளைஞனே வா இளைஞனே நம் தேவை தேடலாம் வா. பாட்டன் பாட்டிக்கு வர யோசித்த மூட்டு வலி இன்று 10 வயது குழந்தைக்கே வருதே இது என்ன விதி? பாட்டன் பாட்டிக்கு வர யோசித்த மூட்டு வலி இன்று 10 வயது குழந்தைக்கே வருதே இது என்ன விதி? உணவு முறையில் கொஞ்சம் கவனம் செலுத்து, கனவு கலைந்து கண்ணை திறந்து. உணவு முறையில் கொஞ்சம் கவனம் செலுத்து, கனவு கலைந்து கண்ணை திறந்து. வீடுகள் தோறும் தோட்டங்கள் அமைப்போம், அதில் விளைந்திடும் காய்கறியில் நம் உடல் நலம் காப்போம். நலமான சமுதாயம் நாம் படைப்போம். வா இளைஞனே வா இளைஞனே வாகை சூடலாம் வா. வா இளைஞனே வா இளைஞனே நம் தேவை தேடலாம் வா. காடு கழனியில் உழைத்தும் களைக்காத உடல் உறுதிதான் அன்று.
கைபேசியில் கை விரல் கொண்டு நகர்த்தி காணும் கண்கள் இரண்டும் அயரும் நிலைதான் இன்று. காடு கழனியில் உழைத்தும் களைக்காத உடல் உறுதிதான் அன்று. கைபேசியில் கை விரல் கொண்டு நகர்த்தி காணும் கண்கள் இரண்டும் அயரும் நிலைதான் இன்று. மயங்காதே இளைஞனே, மண்வளம் பெருக்கி மகத்தான வாழ்வை உனதாக்க வா இளைஞனே, வா இளைஞனே, வாகை சூடலாம் வா. வா இளைஞனே, வா இளைஞனே, நம் தேவை தேடலாம் வா. வா இளைஞனே, வா இளைஞனே, வாகை சூடலாம் வா.